எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபைனல் வீடியோவாக இருக்கும் கிவ் அவேக்காக நான் போடுறது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் மூணு வீடியோ போட்டாச்சு கிவ் அவே ரீசெலெக்ஷன் அப்படின்ட்டு. அதுலேயுமே நிறைய பேர் வந்து ஒரு அந்த ஒரு வீடியோக்காக அவங்க வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ கிவ் அவேக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த அத்தனை பேருனுடைய நேமும் தனியாக எழுதி அவங்களுக்காக மட்டுமே இந்த தடவை செலெக்ஷன் பண்ணியாச்சு. ஆறு பேர் அவங்கவுங்களுடைய வேலை வாங்கிக்கிட்டாங்க. மீதி இருக்கிற நாலு பேருக்காக தான் இப்போ நான் செலெக்ஷன் பண்ணுறேன். இந்த தடவை நான் எழுதி போட்டிருக்க நேம் எல்லாமே நம்ம சேனலில் ரெகுலர் கமெண்டர்ஸ்க்காக மட்டும்தான் நான் இந்த நேமை எழுதியிருக்கேன். நடுவில் இந்த வீடியோ வந்துட்டதுனால இன்னைக்கு ஆஃப்டர்நூன் டூ தேர்ட்டிக்கு போடக்கூடிய வீடியோ மிஸ் ஆகும்னு நினைக்காதீங்க. அந்த வீடியோவும் கண்டிப்பாக வந்துடும், அதையும் தொடர்ந்து பாருங்கள். பெண்களுக்காக டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான் இன்னைக்கு டூ தேர்ட்டிக்கு வரும். அந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோட சேனலை ரெகுலராக பாருங்க. இந்த கிவ் அவே மூலியமாக பார்க்க ஆரம்பித்த எல்லாருமே கூட இனியும் எனக்கு ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நம்மளுடைய சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்மளுடைய சேனலில் twenty five thousand subscribers reach ஆனதுமே நான் அடுத்த கிவ் அவேவும் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். அதுவுமே இந்த மாதிரி எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஒரு மாதிரி ஹார்ட் டச்சிங்கான ப்ராடக்ட் தான் கண்டிப்பாக கொடுக்க போகிறேன். இப்போ வின் பண்ணியிருக்க ஒவ்வொருத்தருமே ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன ரூல்ஸு அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் நான் கண்டிப்பாக வேல் அனுப்புவேன். ஏன்னா ஃபேக்கான பர்சனுக்கு போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக. எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை எல்லாருமே அட்ரஸ் அனுப்பிடுவீங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ரெகுலராக நம்ம சேனல் பார்க்குறவங்க தான். நெக்ஸ்ட் கிவ் அவேல கொடுக்குற ப்ராடக்ட் பற்றி சின்னதாக ஹிண்ட் மட்டும் கொடுக்குறேன். எது கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் என்ன யோசிச்சிருக்கேன் அப்படின்னா, முருகனுடைய வஜ்ரவேலு இல்லைனா அவருடைய சேவர் கொடி, அதுவும் இல்லை அப்படின்னா குட்டியாக முருகனுடைய விக்கிரகம், இதுவும் இல்லை அப்படின்னா ஓம் முருகான் போட்ட விளக்கு, இந்த மாதிரி நிறைய யோசிச்சு வச்சுருக்கேன். எது கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். Twenty five thousand subscribers reach ஆனதுமே ஹாப்பியஸ்ட்டாக நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். அந்த கிவ்அவேலையும் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணியே வச்சுக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்கள் வீடியோ பார்க்குறதோட இல்லாமல் லைக் போட்டு கமெண்ட்டும் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸை நான் படிக்கும்போது எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை பார்க்க பார்க்க எனக்கு இன்னும் மோட்டிவேஷ்னலாக இன்னும் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் நிறைய போட ஆரம்பிப்பேங்க. Thank you.